புதிதாக எழுதப்போகிற அரசமைப்பு சட்டத்தில் எங்களுக்கும் அதிகாரம் வேண்டும், அது தன்னாட்சி அதிகாரமாக அமைய வேண்டும். எனவே ஒற்றையாட்சி முறை இல்லாமல் கூட்டாட்சி முறையை அறிமுகப்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை வலுவாக முன்வைக்கிறார்கள்.
கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்தை மத்திய அரசு புறக்கணிக்குதுன்னு முதலமைச்சர் சிஎம்ஏ வலியுறுத்தியிருக்காரு. ஆனா தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்றாங்க, திட்டத்தை நாங்க புறக்கணிக்கல, அதை வந்து திருத்தம் தான் கேட்டிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது பற்றி எனக்கு விவரம் தெரியாது. நான் அதை என்னவென்று பார்த்து சொல்லுகிறேன்.
எஸ்ஐஆர் தொடர்பாக 24 மாலை
SIR வேண்டாம் என்கிற கோரிக்கையை முன்வைத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் 24ஆம் தேதி
காலை
காலை 10 மணி அளவில் சென்னையில் எனது தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது.
ராஜரத்னம்
SIR என்பது பாரதிய ஜனதா கட்சியும் தேர்தல் ஆணையமும் சேர்ந்து நடத்துகிற ஒரு கூட்டு சதி. அவர்கள் குடியுரிமையை பறிப்பதற்கான ஒரு செயல் திட்டமாகவும் எதிர்ப்பு வாக்குகளை பட்டியலிலிருந்து நீக்குவதற்கான ஒரு செயல் திட்டமாகவும் இதை வடிவமைத்திருக்கிறார்கள். எனவே இது உள்நோக்கம் கொண்ட ஒரு நடவடிக்கை. இந்த நடவடிக்கையை உடனடியாக நிறுத்த வேண்டும். பழைய முறைப்படி அவர்கள் SR என்கிற சம்மரி ரிவிஷன் முறையையே இந்த தேர்தலுக்கு முன்பு பயன்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம்.
ராஜரத்னம்.
பீகார் தேர்தல் முடிவுக்கு பிறகு இந்த SIR பணிகள் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? இது வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு அச்சுறுத்தலா இருக்கும்னு பாக்குறீங்களா? திமுக கூட்டணி.
ஒட்டுமொத்த தேசத்திற்கே அச்சுறுத்தல். பீகார் தேர்தல் முடிவு என்பது ஜனநாயகத்தை கொன்று புதைக்கிற ஒரு சதி திட்டத்தின் விளைச்சல்தான். நாடாளுமன்ற ஜனநாயகத்தையே கேலிக்கூத்தாக்குவது, மக்களுக்கு ஜனநாயகத்தின் மீதான நம்பகத்தன்மையை சிதைப்பது என்கிற அடிப்படையில்தான் அது அரங்கேற்றப்பட்டிருக்கிறது.